Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, 12ஆம் வகுப்பு உயிரி தாவரவியலில் இருக்க 10வது பாடத்தில் இருக்க பொருளாதார பயனுள்ள தாவரங்களும் தொழில் முனைவு தாவரவியலும் அப்படின்ற இந்த பாடத்தில் இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன்சர் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் எல்லாத்தையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து கற்றல் நோக்கங்கள் படிச்சிங்க, பாட உள்ளி இதெல்லாம் பார்த்துட்டு இங்கே அறிமுகம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அறிமுகத்தை படிச்சிங்க, கொஞ்சோண்டு தான் இருக்கும். பட் ஆனால் இது நல்லாவே உங்களுக்கு இந்த பாடம் ஃபுல்லாக புரிகிற அளவுக்கு இது அறிமுகம் தேவைப்படும். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு இது வந்து உணவு தாவரங்கள். உணவு தாவரங்கள் எவ்வளோ இருக்குது, ஏறக்குறைய 10,000க்கும் மேற்பட்ட தாவரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து தானியங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு 2 மார்க் கேட்பாங்க. தானியங்கள் அது பார்த்துங்க. தானியங்கள் பின்வரும் காரணிகளாக உணவு தாவரங்களில் முக்கியத்துவம் பெறுகின்றன அப்படின்ற ஒரு 5 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு 3 மார்க் கொஷின். ஸோ இதை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த லாஸ்ட்டு பேரா கார்போஹைட்ரேட், புரதங்கள், நார்கள் மற்றும் அப்படி இருக்குல்ல, இது வந்து சிறுதானிய பெருதானியங்கள்ல என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அடுத்து பெருதானியம் நெல், ஒரைசா சட்டைவா. நெல்லோட தாவரவியல் பெயர் வந்து ஒரைசா சட்டைவா. இது வந்து 1 மார்க்கில் கேட்க நிறைய சான்ஸ் இருக்குது, இதை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து நெல் எங்கே தோன்றுச்சு, எங்கெங்கே விளையுது, அதோட பயன் என்ன, அதெல்லாம் கேட்பாங்க. இது வந்து ஒரு 5 மார்க் கொஸ்டின். அடுத்து இதே போல் வந்து கோதுமையோட வந்து உடைய தாவரவியல் பெயர் படிச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேழ்வரகு இருக்குது. சிறுதானியங்களில் வந்து கேழ்வரகு, அடுத்து வந்து சோளம் இருக்குது. இதுவுமே படிச்சிங்க. இதெல்லாம் வந்து 3 மார்க்ஸு 5 மார்க்ஸில் அடிக்கடி கேட்குற கொஷின்ஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிக சிறிய தாவரங்களில் வந்து திணையும் வரகு இருக்குது. திணை வரகு ரொம்ப முக்கியமான இது. ஏன்னா இது வந்து வறண்ட நிலை தாவரங்கள். திணை அண்ட் வரகை பொறுத்தவரைக்கும் இதெல்லாம் வறண்ட நிலை தாவரங்கள், அதை அடிக்கடி கேட்பாங்க. அடுத்து பருப்பு வகைகள். பருப்பு வகையில் என்னென்ன பருப்புலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு உளுந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே இம்பார்ட்டன் தான். 3 மார்க்ஸில் வந்து உளுந்தை பற்றி கேட்கலாம். இல்லை அடுத்து பார்த்தீங்கன்னா துவரை பற்றி கொடுத்துருக்காங்க. துவரையை 2 மார்க்ஸில் கேட்கலாம். இல்லை மொத்தமாக வந்து பருப்பின் வகைகளை விளக்குக அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு 5 மார்க்ஸில் கூட கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துங்க. அடுத்து பாசி பருப்பு, அப்புறம் வெண்டைக்காய் பற்றி கொடுத்துருக்காங்க. காய்கறிகளில் வந்து வெண்டைக்காய் எல்லாமே நமக்கு தெரிஞ்சதாக தான் இருக்கும். ஸோ அதோட சயின்டிஃபிக்கல் நேம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாகவே எழுதிடலாம். அடுத்து பழங்களில் வந்து பார்த்திங்கன்னா மா கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதோட பயன் கொடுத்துருக்காங்க பழங்களில். ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ். ஸோ பாருங்கள், எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான் இருக்கும். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச பொருட்கள் தான் எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சர்க்கரை கொடுத்துருக்காங்க. கொட்டைகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி கொட்டைகளில் வந்து முந்திரி கொடுத்துருக்காங்க. அடுத்து சர்க்கரையில் கரும்பு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பனை கொடுத்துருக்காங்க. பனைக்கு அப்புறம் எண்ணெய் வித்துக்களில் வந்து வேர்க்கடலை கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து எள் எண்ணெய், நல்லெண்ணெய் இருக்குல்ல, எள் எண்ணெய் பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நறுமணப் பொருட்கள் மற்றும் சுவையூட்டிகள், பானங்கள் இருக்குது. பானங்களில் காஃபி, அப்புறம் வந்து நறுமணப் பொருட்கள் மற்றும் சுவை ஊட்டிகளில் வந்து ஏலக்காய் கொடுத்துருக்காங்க, அதோட பயன்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பாருங்கள், எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். இது எல்லாமே நமக்கு ஈஸியாக தெரிஞ்சதாக கூட இருக்கும். ஓகேவா? அடுத்து வந்து கருமிளகு கொடுத்துருக்காங்க, மஞ்சள் கொடுத்துருக்காங்க, மிளகாய் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே வந்து எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். நீங்கள் எல்லாமே படித்து தான் ஆகணும். இந்த பாடம் பொறுத்தளவுக்கு எதுவுமே ஸ்கிப் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது. ஏன்னா நீங்கள் எல்லாமே படிச்சிருக்கணும், உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சது, பேசிக்காக உங்களுக்கு தெரிய வேண்டியது தான். அடுத்து வந்து பருத்தி, புளி, அடுத்து வந்து நார்களில் வந்து சணல் பற்றி கொடுத்துருப்பாங்க. நார்களில் சணல் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்து மரக்கட்டையில் வந்து தேக்கு, என்னென்னலாம் இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிற பொருட்களையும் கொடுத்துருக்காங்க, பொருளாதார பயன்மிக்க பொருட்களையும் கொடுத்துருக்காங்க. அதனால தான் தேக்கு மரம்லாம் வருது. அடுத்து உங்களுக்கு தெரியுமான்ற பாக்ஸ் எந்தெந்த இடத்துல இந்த மாதிரி வருதோ அதெல்லாம் பார்த்து ஃபுல்லாக படிச்சிங்க. அடுத்து மரப்பாலில் லப்பரு, மரக்கூழ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒப்பனை பொருட்கள், சோற்று கற்றாழை, சாயங்களில் வந்து மருதாணி, அதுக்கப்புறம் வந்து நறுமண தைலங்கள், நறுமண தைலங்களில் வந்து மல்லிகைப்பூ, பாரம்பரிய மருத்துவ முறைகளுக்கு பயன்படுது, மக்கள் மருத்துவ முறை, சித்த மருத்துவ முறை, அந்த மாரி நிறைய இருக்குது. ஸோ எல்லாமே படிக்க வேண்டிய மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் படித்து தான் ஆகணும். அதை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க, சயின்டிஃபிக்கல் நேம் தெரிஞ்சுக்கங்க, அது மட்டும் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்து தாவரங்களிலிருந்து பெறப்படும் மருத்துவ மூலக்கூறுகளுள்ள மருந்துகள் உயிரி மருந்து என்று அழைக்கப்படுகிறது. உயிரி மருந்து என்றால் என்னன்னு 2 மார்க்கில் கேட்பாங்க. இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். அடுத்து கிழாநெல்லி, அடுத்து வந்து மருத்துவ முக்கியத்துவம், கிழாநெல்லியோடைய மருத்துவ முக்கியத்துவம் என்னென்னு இந்த பேரால கொடுத்துருக்காங்க. இது முக்கியம், இதை பார்த்துங்க. அடுத்து நிலவேம்பு, நிலவேம்பு வந்து அதுக்கான சயின்டிஃபிக்கல் பேர் பார்த்துக்குங்க. இது வந்து இந்திய மருத்துவ முறைகளில் பயன்படுத்தப்படுகிறது. கசப்புகளின் அரசன் என அழைக்கப்படும் நிலவேம்பு பாரம்பரியமாக இந்திய மருத்துவ முறையில் பயன்படுத்தப்படுகிறது. இது பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து புலனுணர்வுற்ற மருந்துகள், அபின், கஞ்சா. ஓகேவா? கஞ்சா பற்றி சொல்லியிருக்காங்க. கஞ்சா வந்து முக்கியமானதான் பார்த்துங்க. கஞ்சா செடி எப்படி இருக்கும் அப்படின்றது. அடுத்து வந்து தொழில் முனைவு தாவரவியல். தொழில் முனைவு தாவரவியலில் வந்து இயற்கை வேளாண்மை கொடுத்துருக்காங்க பாருங்க. இயற்கை வேளாண்மை எப்படி பண்ணலாம் அப்படின்றது இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இயற்கை வேளாண்மை பற்றி கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். ஸோ இயற்கை வேளாண்மையை நல்லா பார்த்துங்க. இயற்கை பூச்சிக்கொல்லி தயாரித்தல் பற்றி மேலே பாடத்தில் கொடுத்துருக்காங்க. இயற்கை பூச்சிக்கொல்லி, அடுத்து வந்து இயற்கை பூச்சிக்கொல்லி தயாரிப்பு படம் 1ல் கொடுத்துருக்காங்களா. உயிரி பூச்சி விரட்டி, உயிரி பூச்சி விரட்டி தயாரிப்பு அதை பற்றி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து 5 மார்க்ஸில் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு பாடம் சுருக்கம் வந்துடுச்சு. ஸோ பாட சுருக்கத்தில் இந்த பாடம் ஃபுல்லாக என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் சுருக்கமாக கொடுத்துருப்பாங்க, எல்லாமே பார்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து புக் பேக் கொஸ்டின்ஸ், இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சூழ்நிலை கோட்பாடுகள் அப்படின்ற இந்த பாடத்தில், அதாவது 12ஆம் வகுப்பு உயிரி தாவரவியலில் இருக்க 6வது பாடம் சூழ்நிலையியல் கோட்பாடுகள் அப்படின்ற இந்த பாடத்தில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க பார்க்கலாம். இந்த பாடம் கொஞ்சம் பெரிய பாடம், ஸோ வீடியோ லென்த்தாக தான் போகும். ஸோ இருந்தாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கற்றல் நோக்கங்கள். இந்த கற்றல் நோக்கங்களை நீங்கள் நல்லா படிச்சிங்க. அதுக்கப்புறம் சூழ்நிலையியல் அப்படின்னா என்ன, அது எப்படிலாம் இருந்துச்சு அப்படின்றத ஃபஸ்ட்டு இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து சூழ்நிலையியல் வரையறை. ஸோ இது வந்து சூழ்நிலை வரையறையை படிச்சிக்கங்க, யார் யார் எப்படி எப்படி இதை வரையறுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து 2 மார்க்ஸ் கொஷின்ஸில் கேட்பாங்க, ஓகேவா? ஸோ அதனால் இதை படிச்சிக்கங்க. நெக்ஸ்ட்டு சூழ்நிலையியல் படிகள். ஸோ சூழ்நிலையியல் படிகளில் வந்து என்னென்ன படிகள் இருக்குது? தனி உயிரி, உயிரின தொகுப்பு, குழுமம், சூழ்நிலை மண்டலம், நிலப்பரப்பு, உயிர்மம், உயிர்கோளம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படிநிலைகள் இருக்குது. இந்த படிநிலைகள் ஃபுல்லாமே நம்ம இதை பார்ப்போம். அது வந்து சூழ்நிலையின் வகைகள். சூழ்நிலை வகை சுய சூழ்நிலை, கூட்டு சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. சுய சூழ்நிலை என்றால் என்ன, கூட்டு சூழ்நிலை என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு 2 மார்க் கொஸ்டின் கேட்பாங்க. இது ரெண்டுமே படிச்சுங்க. புவி வாழ்விடம் மற்றும் புவி செயலிடம். ஸோ புவி வாழ்விடம்னா என்ன, புவி செயலிடம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அதுக்கு வந்து 3 மார்க் கொஸ்டின் நினைக்கிறேன். ஸோ இதுவுமே இம்பார்ட்டன்ஸு. ஸோ அதை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே ஒரு வேறுபடுத்துக்கு இந்த அட்டவணை போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த அட்டவணையுமே இம்பார்ட்டன்ட் ஆனது. ஸோ இதையுமே பார்த்துக்குங்க. வாழ்விடம், செயல் வாழ்விடம் அப்படி ரெண்டுக்கும் இருக்கிற இது. ஸோ அது வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பயன்பாட்டு சூழ்நிலையில் அல்லது சூழல் தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க. இது வந்து இம்பார்ட்டன்ட், அதனால தான் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸ் போட்டு உங்களுக்கு காட்டியிருக்காங்க. ஸோ அதை பார்த்துச்சு தெரிஞ்சுக்குங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத. நெக்ஸ்ட் வந்து சூழ்நிலையியல் சமானங்கள் அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. அதுக்கு இந்த பேரா எழுதணும். ஸோ இது ஃபுல்லாக படிச்சுங்க. சூழ்நிலை சமானங்கள் என்றால் என்ன அப்படின்றத எடுத்துங்க. அதுக்கு எடுத்துக்காட்டுமே நமக்கு பின்னாடி கொடுத்துருக்காங்க, இதை படித்து பார்த்து புரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட் வந்து சூழ்நிலையியல் காரணிகள். இது என்னென்ன காரணிகள் பார்த்தீங்கன்னா காலநிலை காரணிகள், மண் காரணிகள், நிலப்பரப்பிய காரணிகள், உயிரி காரணிகள் அப்படின்னு சொல்லிட்டு 4 காரணிகள் இருக்குது. ஸோ இந்த 4 பற்றி தான் இந்த ஃபுல்லாமே படிக்க போகிறோம். ஸோ இதில் வந்து காலநிலை காரணிகள் அப்படின்னா என்னென்ன இருக்குது அப்படின்னா ஒளி இருக்குது, வெப்பநிலை இருக்குது. ஸோ ஒளி, வெப்பநிலை, காற்று, தீ, இது 4 தான் வந்து நீர் இருக்குது, ஓகேவா? 5 ஐம்பூதங்கள் சொல்லுவாங்களே, அதுதான் காலநிலை காரணிகளாக வந்து 5 ஐம்பூதங்கள் இருக்குது. ஸோ நீர், ஒளி, காற்று, அந்த மாதிரி ஐம்பூதங்கள் இருக்குல்ல, அந்த ஐம்பூதங்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஐம்பூதங்களை பற்றியும் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. சூழ்நிலையை பாதிக்கும் காரணிகள் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவான கொஸ்டின்கள் கேட்கலாம். காலநிலை காரணிகளை விளக்குக அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்கலாம். இல்லை இதுலேயே வந்து ஒளி, அதை ஒளி காலநிலையை விவரி அப்படின்னு கேட்கலாம். வெப்பத்தை பற்றி கேட்கலாம், தீயை பற்றி கேட்கலாம். ஸோ இதை பற்றி எல்லாத்தையுமே கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து காற்று இல்லை, இந்த காற்றுல வந்து இங்கே அம்மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதுக்கு ரொம்ப முக்கியம். காற்றின் வேகத்தை அளவிடுவதற்கு பயன்படுத்தப்படும் கருவி அம்மீட்டர் ஆகும். இது வந்து 1 மார்க்கில் அடிக்கடி கேட்பாங்க, காற்றை எந்த இதால் அளவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மீட்டர். ஸோ இதை ஞாபகம் வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு முன்னாடியும் நிறையா இருக்குது. வெப்பநிலையால் ஏற்படும் விளைவுகள், இந்த வெப்பநிலையால் ஏற்படும் விளைவுகள் இது வந்து ஒரு important 3 mark question. Page number பார்த்தீங்கன்னா 135 இருக்குது. ஸோ அது ஒரு இம்பார்ட்டண்டான 3 மார்க் கொஷின். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒளி என்னென்ன வேகத்தில் இதுவாகும் அப்படின்றதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் சொல்லாமே வந்துட்டேன். ஸோ அதுவுமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இங்கே ஒளி இருக்கா, ஒளியின் அலைநீளம் என்ன, அது எந்தெந்த கலரில் இருக்கும் அப்படின்றதெல்லாம் இந்த பேரால் கொடுத்துருப்பாங்க. இது படித்து பார்த்து தெரிஞ்சுங்க. ஒளியினால் தாவரங்களுக்கு ஏற்படும் விளைவுகள், ஸோ இதுவுமே கேட்பாங்க. ஒளி நாட்ட தாவரங்கள், நிழல் நாட்ட தாவரங்கள், இதுக்கு வந்து 2 மார்க் கொஸ்டின். ஒளி நாட்ட தாவரங்கள் என்றால் என்ன, நிழல் நாட்ட தாவரங்கள் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு 2 மார்க் கொஸ்டின்ஸில் கேட்பாங்க. இது பார்த்துக்குங்க. அடுத்து வந்து வெப்பநிலை, வெப்பநிலை வந்து குறைந்தபட்ச வெப்பநிலை, உகந்த வெப்பநிலை, அதிகபட்ச வெப்பநிலை, இது 3 இருக்குது. ஸோ அது மூணுமே கேட்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெப்ப அடுக்கமைவு அப்படின்ற விஷயம் இருக்குது. வெப்ப அடுக்கமைவில் எபிலியான், மெட்டாலியான், ஹர்போலியன் அப்படின்னு சொல்லிட்டு 3 அடுக்கு இருக்குது. ஸோ இந்த 3 அடுக்கும் பற்றி தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. இது 1 மார்க்கில் கேட்பாங்க, இல்லை 2 மார்க்ஸில் கேட்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெப்பநிலையால் ஏற்படும் விளைவு. ஸோ அதை நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். வெப்பநிலையால் ஏற்படும் விளைவு ஒரு இம்பார்ட்டன்ட் 3 மார்க் கொஷின். அதுக்கப்புறம் வந்து யூரிலைசன்ஸ், இந்த 2 இருக்குது பாருங்கள். இதுவும் வந்து இம்பார்ட்டன்ட் 2 மார்க்ஸில் கேட்பாங்க. இந்த கொஷின்ஸ் இந்த பாடத்தை பொறுத்தளவுக்கு நிறைய கொஸ்டின் இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு அப்படின்னா இந்த இயற்கை சம்மந்தப்பட்டது அப்படின்றதுனால உங்களுக்கு ஈஸியாகவே தெரிஞ்சிடும். அடுத்து வந்து நச்சு சகிப்புத்தன்மைக்கான எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நெல்லி, ஆகாய தாமரை போன்ற தாவரங்கள் கட்டாயத்தை தங்களது புறத்தோலோடு இணைத்து அப்படின்னு இருக்குல்ல, இதுதான் வந்து தாவரங்களால் சீரமைக்கப்படுதல். தாவரங்களால் சீரமைக்கப்படுதல் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அடுத்து காற்றினால் ஏற்படும் விளைவு. இந்த காற்றினால் ஏற்படும் விளைவு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நிறையா கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. அடுத்து தீயில வந்து தரை தீ இருக்குது, பரப்பு தீ இருக்குது, கீரிட தீ அப்படின்னு சொல்லிட்டு 3 தீ இருக்குது. இந்த 3 தீ பற்றியும் தெரிஞ்சிருக்கணும். அடுத்து வந்து தீயின் விளைவுகளும் ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான். ஸோ தீயின் விளைவுகளை பார்த்துக்குங்க. இங்கே தீயின் விளைவுகள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். தீயின் விளைவுகளை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து எரிமண் விரும்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இது இருக்குது பாருங்கள் இந்த பேரா, எரிமண் விரும்பி என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டுமே கொடுத்துருக்காங்க, இதை பார்த்துக்குங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 136, 37 இருக்குது, 137 இருக்குது. ஸோ அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மண் காரணிகள். ஓகேவா, மண் காரணிகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். மண் காரணிகளை மண், ஓகேவா, மண் காரணிகளை மண் தான் ஃபஸ்ட்டு.
அடுத்து வந்து மலை மண், அந்த மண், இந்த மண், நிறையா மண்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மண்ணின் வகை, வீழ்படி மண், இடம்பெயர்ந்த மண். ஓகேவா, ரெண்டு வகையான மண்கள் இருக்குது. அதில் வந்து மண் ஈரப்பதம், மண்ணின் நீர், இதெல்லாம் பாதிக்கக்கூடிய காரணிகள். ஃபஸ்ட்டு வந்து மண்ணின் ஈரப்பதம் பாதிக்குது, மண்ணின் நீர் பாதிக்கிறது, மண் வினைகள் இதுவுமே பாதிக்கிறது, மண் ஊட்டச்சத்து, மண்ணின் வெப்பநிலை, இது எல்லாமே சேர்ந்து தான் வந்து ஒரு தாவரத்தை பாதிக்கக்கூடிய காரணிகளாக இருக்குது. ஸோ அப்புறம் வந்து இது பார்த்திங்கன்னா என்னென்ன மண் அடுக்குகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. இந்த பாக்ஸ் ஃபுல்லாக பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து மண் வளி மண்டலம், மண்வாய் உயிரினங்கள், மண்ணின் நெடுக்கு வெட்டு விவரம், இதெல்லாம் தேவையில்ல. ஸோ இந்த மண்வாய் உயிரினங்கள் வரைக்கும் கேட்பாங்க. ஸோ மண்ணை பாதிக்கக்கூடிய காரணிகள் மொத்தம் இந்த 7 தான். ஸோ இதை வந்து 5 மார்க்ஸில் கேட்கலாம், இல்லை தனித்தனியாக வந்து மண் விளைவுகள்னால் என்ன, மண்ணின் நீர்ப்பதம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மண் ஊட்டச்சத்து பற்றி கேட்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக 2 மார்க்ஸ் 3 மார்க்ஸில் கேட்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மண்ணின் வகைகள் இருக்குது பாருங்கள். உவர் சதுப்பு நில தாவரங்கள், மண் பகுதியில் வாழும் தாவரங்கள், தாவரங்கள் என்னென்ன பகுதியில் வாழுது, பாறை வாழ் தாவரங்கள், பாறை இடை வாழ் தாவரங்கள், புவியடி வாழ் தாவரங்கள், பனிப்பகுதி வாழ் தாவரங்கள், அமில நில தாவரங்கள், சுண்ண மண் நில வாழ் தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து இங்கே ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஹலோடான், சில்ட்ரான், ஹெக்ராட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. மண்ணில் காணப்படும் மொத்த நீர், தாவரங்களுக்கு பயன்படும் நீர், தாவரங்களுக்கு பயன்படா நீர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் 1 மார்க்ஸில் வரும். ஸோ இதெல்லாம் பார்த்துக்குங்க. சம்டைம்ஸ் 2 மார்க்ஸ்லையும் கேட்டிருக்காங்க, 3 மார்க்ஸ்லையும் கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பாருங்கள். அடுத்து வந்து கடல் மட்டத்திலிருந்து காணப்படும் உயரமே குத்துயரம் எனப்படுகிறது. குத்துயரம் என்றால் என்ன சொல்லிட்டு கேட்பாங்க, அது பாருங்கள். காற்றின் வேகம் அதிக குத்துயரத்தில் காற்றின் வேகம் அதிகமாக உள்ளது. வெப்பநிலை மற்றும் காற்றின் அழுத்தம் குறைந்து ஈரப்பதம் மற்றும் ஒளியின் தீவிரம் அதிகரித்து காணப்படுகிறது. காரணிகளால் வெவ்வேறு குத்துயரங்கள் தாவரங்கள் மாறுபட்டு தனித்துவமான மண்டலத்தை உருவாக்குகிறது. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பனிக்கட்டி மற்றும் வெண்பனி அந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதை எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த இது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேரா கொஞ்சம் பார்த்துக்குங்க. இது வந்து 1 மார்க்ஸ் வரும். ஓகேவா. நெக்ஸ்ட்டு வந்து மலைகளில் தேக்கு திசை, அதெல்லாம் விட்டுடலாம். ஸோ டேரெக்டாக நம்ம கொஷினுக்கு வரலாம். நேர்மறை இடைச்செயல்கள், இதில் வந்து ஓங்குயிரி நிலை, ஹைட்ரஜன் நிலைப்பாடுகள், மற்ற உதாரணங்கள், இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஓங்குயிரி நிலை இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து ஹெட்டிங்கு. இது வந்து ஓங்குயிரி நிலையை விவாதிக்க சொல்லுவாங்க. அது வந்து ஒரு 5 மார்க், இம்பார்ட்டன்ட் 5 மார்க். அடுத்து உடல் உண்ணும் நிலை, இதுவுமே உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான்.
ஸோ அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து எதிர்மறை இடைச்செயல்கள், நேர்மறை பார்த்தோம். இப்போ எதிர்மறை இடைச்செயல்கள். ஸோ இதில் வந்து கொன்று உண்ணி வாழ்க்கை முறை. இந்த கொன்றுண்ணி வாழ்க்கை முறை வந்து ஒரு 5 மார்க் கொஸ்டின். இதில் வந்து ஒட்டுண்ணி வாழ்க்கை, முழு ஒட்டுண்ணிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கொடுத்துருப்பாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு, அதுக்கு போட்டியிடுதல்னா என்ன, போட்டியிடுதல் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதில் வந்து சிற்றினங்களுக்குள்ளேயே போட்டியிடுதல், ஒத்த சிற்றினங்களுக்கிடையே போட்டியிடுதல், வேறுபட்ட சிற்றினங்களுக்கே நிகழும் போட்டி அப்படின்னு சொல்லிட்டுலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிற்றினங்களுக்கிடையே இடை செயல்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது கொடுத்துருப்பாங்க. பாவை செயல்கள், அப்புறம் வந்து கூட்டு பரிமாணம் அப்படிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூட்டு பரிமாணம் இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ஸு. ஸோ இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சு படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சூழ்நிலை தக அமைவுகள். சூழ்நிலை தக அமைவில் நீர்வாழ் தாவரங்கள். ஃபஸ்ட்டு நீர்வாழ் தாவரங்கள் என்னென்னலாம் இருக்குங்கன்னா, மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள், வேரூன்றி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள், நீருள் மூழ்கி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள், நீருள் மூழ்கி வேரூன்றி நீர்வாழ் தாவரங்கள், நீர்நில வாழ் தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துக்குங்க. இதில் வந்து நீர்வாழ் தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 5 மார்க்ஸில் கேட்கலாம். இல்லை மிதவை நீர்வாழ் தாவரங்கள் அப்படின்னு கேட்டு அதை மட்டும் ஒரு 2 மார்க்ஸ் 3 மார்க்ஸில் கேட்கலாம். இல்லை வேரூன்றி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 2 மார்க்ஸ் 3 மார்க்ஸில் கேட்கலாம். ஸோ இது எல்லாமே நீங்கள் ஃபுல்லாக படிச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேர் பற்றி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். வேர் பற்றி படிங்க, தண்டு பற்றி படிங்க, இதை பற்றிலாம் கேட்பாங்க. வேர் எப்படி இருக்கும், தண்டு எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலைகள் பற்றி கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து கியூட்டிக்கல் இலை பற்றி கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டாக வறண்ட நில தாவரங்கள் கொடுத்துட்டாங்க. வறண்ட நில தாவரங்கள் இதுவுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், 5 மார்க் கொஸ்டின் தான். ஸோ இதுவுமே கேட்பாங்க. இதில் வந்து நீர்வாழ் தாவரங்கள் கேட்கலாம், வறண்ட நில தாவரங்கள் கேட்கலாம், வளநில தாவரங்கள் கேட்கலாம், உவர் சதுப்பு நில வாழ் தாவரங்கள் கேட்கலாம், தொருத்து தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தாவரங்கள் இருக்குது. இதில் எது வேணால் கேட்கலாம், எல்லாமே இம்பார்ட்டன்ஸ் தான். ஸோ நீங்கள் ஒன்று ஒன்றா பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாகவே புரியும். இப்போ நீர்வாழ் தாவரங்கள் முடிச்சிட்டோம். இப்போ வந்து வறண்ட நில தாவரங்கள். வறண்ட நில தாவரங்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த இது இருக்குல்ல, சதைப்பற்றுடைய வறண்ட நில தாவரம் ஆலோ, இந்த ஆலோ இருக்குல்ல, இது வந்து வறண்ட நிலத்தில் தான் விளையும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்புறம் வந்து சப்பாத்தி கள்ளி, இதுவுமே வறண்ட நிலத்தில் தான் விளையும். ஸோ இதை பற்றிலாம் கொடுத்துருப்பாங்க, இதெல்லாம் படிச்சுக்கிங்க. நெக்ஸ்ட் வந்து வறண்ட நில தாவரங்கள். ஸோ அதை ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே முக்கியம்தான். வந்து வளநில தாவரங்கள், வளநில தாவரங்கள்ல என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை ஃபுல்லாக பாருங்கள், அதுவுமே உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் தான். வேறு எதுனா பார்த்தோங்க அப்படின்னா காற்றின் மூலம் பரவுதல்.
அடுத்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், காற்றின் மூலம் பரவுதல். இது உங்கள் இருக்க பாருங்கள், காற்றின் மூலம் பரவுதல். இது எங்கன்னா 151வது பக்கத்தில் இருக்குது, காற்றின் மூலம் பரவுதல். இது வந்து மிக சிறிய விதைகள், தட்டையான அமைப்பு கொண்ட இறக்கைகள். ஓகே, மிக சிறிய விதைகள். ஸோ காற்றின் மூலயமா பறக்கணும்னா என்னென்னலாம் அதுக்கான தகுதிகள், அது என்னென்ன மாதிரிலாம் இருந்தால் ஈஸியாக காற்றின் மூலம் பறக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. 1 2 3 4 4 பாயிண்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்துங்க. அடுத்து வந்து நீரின் மூலம் பரவுதல். நீரின் மூலம் பரவுதல் வந்து எப்படி எப்படிலாம் நீரின் மூலம் பரவும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அடுத்து விலங்கின் மூலம் பரவுதல். இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து வந்து வெடித்த வழிமுறை மூலம் சிதறி பரவுதல், வெடித்து அப்படியே பரவுறது. ஸோ அதை எல்லாத்துக்குமே எடுத்துக்காட்டுடன் தான் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் பார்த்துங்க. விதை பரவலின் நன்மைகள். ஓகேவா, இது ஒரு இம்பார்ட்டன்ட் 5 மார்க் கொஸ்டின். விதை பரவலின் நன்மைகள் எங்கே இருக்குன்னா 153. ஸோ இதோட பாடமும் முடியுது. விதை பரவலின் நன்மைகள் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ பாட சுருக்கம் வந்துடுச்சு. பாடம் சுருக்கமில் பார்த்துக்குங்க, நம்ம எப்பயுமே சொல்கிறது தான். ஸோ இந்த பாடம் ஃபுல்லாக நம்ம என்ன கவர் பார்த்தோமோ அது எல்லாமே இந்த பாடம் சுருக்கத்தில் கவர் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு மதிப்பீடு, இந்த புக் பேக் கொஷின்ஸ்க்குலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்களுக்கு தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், என்னென்ன கொஷினுக்கு ஆன்சர் தெரியும், நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே இந்த வீடியோ போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் இந்த லெசனில் இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம இது போல் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு என்ன கொரிஸ் இருந்துச்சு, கொஸ்டின் இருந்துச்சு, எதனா சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இது படிக்கிறதுக்கு இந்த எக்ஸாம் டைமில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வேறு எதனாவது கொரிஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க. டாடா, பை பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். மறக்காமல் வந்து இந்த வீடியோவில் சொன்ன எல்லா விஷயத்தையும் திரும்ப திரும்ப படித்து பாருங்கள். நான் எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் உங்களுக்கு கவர் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸாம் டைம்ஸில் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் இந்த ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தயவு செஞ்சு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களால் ஒருத்தவங்க உங்களால் நிறைய பேர் படிக்கிறதுக்கு முடியும் அப்படின்னா அந்த ஒரு ஷேரை நீங்கள் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக பண்ணியிருப்பீங்க. ஓகே, அடுத்து ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டான வீடியோஸில் பார்க்கலாம். வேறு என்ன கொரிஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கு வேறு என்ன கொஷினில் டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த வீடியோஸில் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி இருந்த 4 லெசன்ஸ்க்கான இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின்ஸ் வீடியோஸும் நம்ம போட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு 12th bio botany அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் கொடுத்துருப்பேன். ஸோ அதை எல்லாமே ஓப்பன் பண்ணி பாருங்கள். Tata bye bye friends. அடுத்த ஒரு நிறைய லெசன்ஸில் பார்க்கலாம். பாய் பாய்.